அண்ணா ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
காசி யாத்திரைக்கு இவ்வளவு பேர் வராங்க. நம்ம முன்னாடியே கேட்டுருவீங்க, தாத்தா பாட்டிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்காங்க. ஏன்னா காசி யாத்திரைக்கு வரணும், அதனாலதான் நம்ம உங்களை உங்க பூர்வஜர்கள் மாதிரி இங்க இருந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கா. ஏன்னோ எல்லாரையும் தங்க வைக்கிறது, காரியம் பண்ணி கொடுக்கறது. அப்படி காசி யாத்திரையோட மகத்துவம் என்ன என்னன்னு சொல்லணும்.
காசி யாத்திரைங்கிறது ராமேஸ்வரத்திலேருந்து ஆரம்பிச்சு ராமேஸ்வரத்திலே போய் முடிக்கக்கூடிய ஒரு பெரிய யாத்திரை. புராணத்துல சொன்னபடி நம்ம இந்த காலகட்டத்துல அதை செய்யணும்னா ரொம்ப கஷ்டமான காரியங்கள். எப்படின்னா நம்ம மூணு கடனால பிறந்திருக்கோம். என்னென்ன கடன் அப்படின்னா தெய்வ ரிணம், ரிஷி ரிணம், பித்ரு ரிணம். ஒரு மனுஷனும் பிறக்கிற போது மூணு கடனோட பிறக்கிறோம். ஏன்னா நம்ம சனாதனத்துல இந்த ஜென்மந்தான் ஒரே ஜென்மம்ங்கிறது ஐதீகம் கிடையாது. நம்ம பல ஜென்மம் எடுத்துட்டு பல யோனியில போயிட்டு மனுஷ ஜென்மமா வந்திருக்கோம். அப்படிங்கிறதுனால நம்ம பல பேருக்கு கடமைப்பட்டிருக்கோம். அந்த கடமைப்பட்டத்துல முதல்ல பார்த்தீங்கன்னா தொட்டதுக்கெல்லாம் நம்ம வேண்டிக்கிறது உண்டு. தேவதைகளை, இஷ்ட தெய்வம், குல தெய்வம், கிராம தெய்வம், ஸ்தல தெய்வம், இந்த மாதிரி தேவதைகளை ஒவ்வொருத்துக்கும் நான் பரீட்சையில நல்லா பாஸ் ஆகணும், நல்ல மார்க் வாங்கணும், எனக்கு பர்டிகுலர் சப்ஜெக்ட் கிடைக்கணும், இந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங் காலேஜில் எனக்கு அட்மிஷன் கிடைக்கணும், சிஏல டாப் பண்ணணும், இது மாதிரி நியூமரஸ் டிசைர். ஒவ்வொரு டிசையருக்கும் நம்ம கடவுளை ஒவ்வொரு டேட்டையோ நம்மளை இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிக்கிறது உண்டு. அப்போ நம்ம வந்து ரிணியாயிடுறோம், அவள்கிட்ட கடமைப்பட்டிருக்கோம். அவள் கடனை நம்ம தீக்கணும். இந்த உடல் கிடைச்சது கடன் தீக்கணும். அதே மாதிரி ரிஷிகள் நம்மளுக்கு சனாதனத்துல ஷோடச சம்ஸ்காரங்கள்னு சொல்றது. நம்ம கர்ப்ப பையில வந்த நிலேந்து நம்ம என்னைக்கு இந்த உடலை பிராணம் தியாகம் பண்ண அப்புறம் நம்ம கட்டையில போறோமோ அந்த தகன சம்ஸ்காரம்னு சொல்றது. இந்த மாதிரி பதினாறு சம்ஸ்காரங்கள் உண்டு. ஒவ்வொரு சம்ஸ்காரத்தையும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வை வழி முறைகள் ரிஷிகள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கான். நம்ம ஒரு ரிஷியை ஃபாலோ பண்றோம். சில பேர் ஆபஸ்தம்பரை ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் போதாயன, சில பேர் ஆஸ்வலாயன. இந்த மாதிரி ஒவ்வொரு ரிஷியை ஃபாலோ பண்ற போது அவாதான் நம்மளுக்கு மார்கதர்சகம், குரு அப்படிங்கிறது அவளுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அவளுக்கும் கடன் தீக்கணும். அதே மாதிரி பிதிர்கள் ஆப்வியஸ்லி நம்ம ஒரு குடும்பத்துல பிறக்கிற போது நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் நம்மளுக்காக பல சத்காரியங்கள் பண்ணி சிரமத்தைப்பட்டு நம்மளை ஆளாக்கி இந்த சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற முறையில நோக்கத்துல பல கஷ்டங்கள் பட்டு நம்மளுக்காக பல தியாகங்களை செஞ்சிருப்பாங்க. அதுல தாயாரோட தியாகத்தை நம்ம வர்ணிக்கவே முடியாது. இந்த ஜென்மம் போராது. தாயாருங்கிறது மாத்ரு தேவோ பவா, வேதத்திலேயே முதல்ல மாத்ரு தேவோ பவா தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் பிதிரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவான்னு வருது. அந்த மாதிரி தாயார் நம்ம என்னைக்கு இந்த கர்ப்பப்பையில வரோமோ அன்னிலேருந்து வாமிட்டிங் சென்சேஷன், தூக்கம் வராமல் இருக்கிறது, சில பேருக்கு இன்ஃபெ ஈச்சிங் இன்ஃபெக்ஷன், சில பேருக்கு தூக்கம் வராமல் வாமிட்டிங் சென்சேஷன், சாப்பாடு இறங்காமல் அசிடிட்டி, இது மாதிரி பல விதமான கஷ்டங்கள் ஒம்பது மாதம் பத்து மாதம் படுறாங்க. அதே மாதிரி நம்ம ஜன்மம் எடுத்த பிறகு நம்ம கை குழந்தையா இருக்கிற போது பல ராத்திரி தூங்க முடியாம நம்ம பீ மூத்திரங்கள் பேஞ்சின்னு இருப்போம். அந்த இடத்த நம்ம காஞ்ச இடத்துல போட்டு அதுல ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு, இல்லை ஒரு துணியை போட்டு, இல்லை புடவைய நாலா மடிச்சு அது மேல தான் படுத்து பல ராத்திரி முழிச்சுண்டு நம்மளை ஆளாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி தகப்பனாரா இருக்கிறவர் அவர் வந்து வேலைகளை ஏதோ எத்திஞ்சது சம்பாதிச்சுட்டு இருக்கிறவா பல தினசான தியாகம் பண்ணுவா. வழியில போய் லக்ஸரியஸா சாப்பிடாம குழந்தைக்கு சேர்த்து வைக்கலாம், அவனுக்கு நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், அவனை நல்ல காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும், பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்டணும், பெரிய காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறத அவ தியாகம் பண்ணி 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 ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆளாக்கிட்டு நம்ம வந்து ஒரு பொசிஷன்ல வரும்போது கர்வத்துல வந்துடுறோம். கர்வத்துல வரக்கூடாது. என்ன, நம்ம கடமைகளை நம்ம மறக்கவே கூடாது. அவங்க செஞ்சதுனால, தியாகத்தை செஞ்சதுனால நம்ம இந்த பொசிஷன்ல இருக்கோங்கிற அந்த மனோபாவம் என்னைக்குமே இருந்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம இந்த மூணு கடன் தீர்க்கறதுக்காக காசி யாத்திரைங்கிறது ரிஷிகள்லாம் ஒரு முறை சொல்லி தேவ யாத்திரைன்னு பேரு. இது பேரு எங்கேருந்து ஆரம்பினா ராமேஸ்வரம் போயிட்டு அங்க பிராயச்சித்தங்கள்லாம் பண்ணிட்டு தனுஷ்கோடியில ஸ்நானம் பண்ணி மணல் எடுத்துட்டு மூணு பாகமா பிரிச்சு வேணி மாதவர், பிந்து மாதவர், சேது மாதவர் அப்படின்னு பூஜைகள்ல செஞ்சு இருபத்தி ரெண்டு கிணறுகள்ல ஸ்நானம் பண்ணி பித்திருக்காரியங்கள் அங்க செஞ்சு ராமேஸ்வரத்திலேருந்து ஆரம்பிச்சு காஷி பர்யந்தம் எந்த எந்த இடத்துல ஜீவித நதிகள் இருக்கோ, ஜீவித நதின்னா என்னன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நதிகள் ஓடிண்டே இருக்கணும். இந்த நதிக்கரைகள்லாம் பித்ருகள் வசிக்கிறதுக்காக ஐதீகம். அதனால எந்தெந்த இடத்துல ஜீவித நதி இருக்கோ எல்லா இடத்துலயுமே தீர்த்த ஸ்ராத்தங்கள் பண்ணிட்டே வரணும். அந்த பித்ருகளுக்கு ஆஃபரிங்ஸ் நம்ம தர்ப்பண ரூபமா கொடுக்கலாம், பிண்ட ரூபமா கொடுக்கலாம், பார்வண தானமா கொடுக்கலாம், இரண்டு ரூபமா ஏதோ ஒரு விதத்துல பித்ருகளுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டே வரணும். அங்க இருக்கிற முக்கியமான கோவில்களை தரிசிச்சுட்டு தேவதைகளுக்கெல்லாம் thanks giving மாதிரி அவளுக்கு நன்றி சொல்லிட்டே நம்மளுக்கு ஆளாக்கினதுக்கு, இந்த உடல் கொடுத்ததுக்கு, விவேகம் கொடுத்ததுக்கு, பிராம குலத்துல பிராமண குலத்துல ஜன்மத்தை கொடுத்ததுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு அவளுக்கும் அந்த நன்றியை சொல்லிகிட்டே வரணும். ஆனா இந்த காலகட்டத்துல அங்கேருந்து ஆரம்பிச்சு இதுவரை வரணும்னா அவளுக்கு பல நாடுகள் ஆயிடும். அவளை ஃபைனான்சியல் ஆஸ்பெக்ட்ஸு, உடம்புல இருக்கிற சக்தி, அப்புறம் அவளோட லைபிலிட்டிஸ், இது செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்துல திரிஸ்தலி யாத்திரை அப்படின்னு ரிஷிகள் ஒரு முறை சொல்லி கொடுத்தா. அதுல திரிஸ்தலியில பிரயாகராஜ், காஷி, கயா இந்த மூணு இடத்துலயாவது நம்ம பிதிர்காரியத்தை நல்ல முறையா செஞ்சு பித்ருக்களோட கடனை தீர்த்து வைக்கிறது, தேவதைகளை பார்த்துட்டு அவளோட கடனை தீர்த்து வச்சு ரிஷி தர்ப்பணங்கள் எப்பவுமே கண்டிப்பாக பண்ணணும். எந்த இந்த ரிஷி தர்ப்பணம்ங்கிறது தினமே பண்ணணும். பிரம்ம யஜ்யம் மூலமா பண்றோம் எல்லாரும். அதுல தேவயஜ்யம், ரிஷி ரிஷியஜ்யம், பித்ருயஜ்யம்னு மூணு தினசாக அவளுக்கு ஆஃபரிங்ஸ் கொடுக்கறது உண்டு. இந்த மாதிரி காசி யாத்திரையில இந்த மூணு கடன் தீர்க்கறதுக்காக காஷி, பிரயாக், கயா மூணு இடத்துமே பிராயசித்த சங்கல்பங்கள் பண்ணி தீர்த்த ஸ்ராத்தங்களை பண்ணி இங்க இருக்கிற கோவில்கள்லாம் தரிசனம் பண்ணி இந்த மூணு கடனையும் தீர்க்கறது உண்டு. இது ரொம்ப விஸ்தாரமா பேச போனா இதுக்கே பல நேரம் ஆகும். அதுல ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்டா வச்சுட்டு கயா பூமியில என்ன ஐதீகம், காசியில என்ன ஐதீகம் அப்படின்னு நம்ம தனியா பேச பேசலாம் இன்னொரு தடவை.
கண்டிப்பா அண்ணா, ரொம்ப நன்றி. ஜெயஸ்ரீ.